அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் குரு தங்கராஜன். ஏஜேஎஸ் அப்பா ஜோதிட சூத்திரம், ஏஜேஎஸ் ஆத்மா ஜீவா சரீரா முறையில் திருமண பொருத்தம் பார்க்க, ஜாதக பலன் பார்க்க அறுபத்தி நான்கு விதிகள். அப்பா ஜோதிட சூத்திரம் ஜோதிடத்தில் புதுமை, ஜோதிடத்தில் புரட்சி, ஜோதிடத்தில் மறுமலர்ச்சி, ஜோதிட சீர்திருத்த கருத்துக்களை கொண்டது. இப்ப இது ஒரு ஆணுடைய ஜாதகம். இவருக்கு பாத்தீங்கன்னா சந்திர திசையில சுக்கிரனுடைய புத்தியில குருனுடைய அந்தரம், அதாவது ராகு அல்லது குரு ரெண்டும் கலந்த நேரம்னு வச்சுக்கலாம். இப்ப ராகுல தொடங்கி குருல வந்து முடியுது. சந்திர திசை சுக்கிர புத்தி, ராகுனுடைய அந்தரத்துல திருமண சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தொடங்கி குருனுடைய அந்தரத்துல கல்யாணம் முடிஞ்சிருக்கு. இப்போ இந்த நேரத்துல இது கல்யாணம் செய்யக்கூடிய நேரமா? அப்படி செஞ்சா அந்த கல்யாணம் நிக்குமா? இவர் யாரு, எந்த நட்சத்திரத்துல பிறந்த பொண்ண கல்யாணம் பண்ணனா அந்த மனைவி இவரோட வாழ்வா, எந்த நட்சத்திரத்துல பிறந்த பொண்ணு கல்யாணம் பண்ணா இவரோட வாழ மாட்டா அப்படிங்கிற விஷயமும் இதுக்குள்ள நாம இப்ப ரொம்ப கவனமா நீங்க பாத்தீங்கன்னா எல்லாமே தெளிவா தெரியும். அப்பா ஜோதிட சூத்திரம் அப்படிங்கிறது ஒவ்வொரு ஜாதகத்தையும் மிக தெளிவாக யார் கணவனாக வரலாம், யார் மனைவியாக வரலாம், யார் வரக்கூடாது அப்படிங்கிறதுல மிக கவனமா பார்க்கக்கூடிய ஒரு விதிதான் இது ஆத்மா ஜீவா சரீரா முறை அப்படின்னு நம்ம சொல்றோம். இந்த ஆத்மா ஜீவா சரீரா முறை அப்படிங்கிறது உயிர்காரகத்துவத்தை கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு வழிமுறை. இதுல நீங்க வந்து உயிர்காரகத்துவமான எல்லா விதிகளையும் இதுக்குள்ளாரே அடைக்கலாம். இல்ல பாருங்க, லக்னம் வந்து கன்னியா லக்னமா இருக்கு. ஏழாம் பாவம் அப்படிங்கிறது குருவா இருக்காரு. இப்ப ஏழாம் பாவ அதிபதி லக்னத்துக்கு ரெண்டுலயே உட்கார்ந்துட்டு இருக்காரு. தசா நடக்குது பாருங்க, சந்திர தசை நடக்குது இவருக்கு. சந்திரன் லக்னத்திற்கு பதினோராம் பாவ அதிபதி அவர் லக்னத்துக்கு நாலுல இருக்கார். தசாநாதன் சந்திரன் அவர் லக்னத்துக்கு நாலுல இருக்காரு. நாலுல இருக்கக்கூடிய சந்திரன் நின்ற நட்சத்திரத்தை கவனிங்க பாருங்க, பூராடம் ரெண்டு. நல்லா இந்த விஷயத்தை நீங்க கவனிச்சீங்கன்னா ஜோதிடம் எவ்வளவு உண்மையானது அப்படிங்கறத தெரிஞ்சுக்கலாம். தசாநாதன் சந்திரன் அவர் நிக்கிறது பூராடம் ரெண்டு, மூலம் பூராடம் ரெண்டுல நிக்கிறார். அப்போ பூராடம் ரெண்டு அப்படின்னா நவாம்சத்துல சந்திரன் எங்க இருப்பாருன்னு சொன்னா கன்னி ராசியில தான் இருப்பார். அப்போ பூராடம் ரெண்டுங்கிறது சுக்கிரனுடைய நட்சத்திரம். அந்த பூராடம் ஒண்ணு பூராடம் ரெண்டு இங்க இருக்கும். அப்ப இந்த சந்திரனுக்கு இந்த சுக்கிரன் அப்படி இங்க ராசியில இவர் பாத்தீங்கன்னா ஆட்சியா தான் இருக்காரு. ஆனா இந்த சந்திரனுக்கு இந்த சுக்கிரன் நவாம்சத்துல என்ன கொடுக்கிறாருன்னா நீச்ச பலனை தான் கொடுக்கிறார். அப்போ சந்திர தசையில இந்த சுக்கிரன் ஒரு நீச்ச பலனை தரப்போகிறார் அப்படிங்கிறது இந்த ஜாதகத்திலேயே ஏற்கனவே இருக்கு அப்படின்னு பார்க்கிறோம். ரெண்டாவதா அந்த சந்திரனுடைய திசையில கரெக்டா அந்த சுக்கிரனுடைய புத்தியிலேயே நடக்குது. அதுவும் அந்த சுக்கிரனுடைய புத்தியே கரெக்டா வருது. அந்த சுக்கிரனே அந்த பலனை அந்த சந்திரனுக்கு நீச்ச பலனை தரார். இப்ப ராகுவோ மற்ற குருவோ இந்த இடத்துல வந்து அந்தரநாதனாக வரக்கூடிய நிலைமையிலேயே பாத்தீங்கன்னா சுக்கிரனை பாருங்க. சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இவருடைய ஜன்ம நட்சத்திர அதிபதி இவர் வந்து பாத்தீங்கன்னா பூராட நட்சத்திரத்துல பிறந்தார் இல்லையா? பூராட நட்சத்திரத்தினுடைய நட்சத்திராதிபதி யாருன்னு கேட்டீங்கன்னா நட்சத்திராதிபதி சுக்கிரன் தான். அந்த சுக்கிரன் பாத்தீங்கன்னா ஏழாம் பாவ அதிபதியுடன் தான் கூடியிருக்காரு. ஆனால் அந்த குரு அப்படிங்கிறவர் பாத்தீங்கன்னாக்கா எப்படி இருக்காருன்னா, சுக்கிரன்ங்கிறவரு யோகி, குருங்கிறவரு அவயோகி. அப்ப யாரோட அந்த சுக்கிரன் கூடியிருக்கிறாரு? அவயோகியுடன் கூடி நிற்கிறார் அப்படின்னு அர்த்தம். அப்போ ஒரு ஜன்ம நட்சத்திர அதிபதியான கிரகம் ஏழாம் பாவ அதிபதியா இருக்கிறவரு அவயோகியா இருக்காரு. இந்த ஜாதகத்துல ஏழாம் பாவ அதிபதி குரு யாரா இருக்காங்க? அவயோகியா இருக்காரு. ஆனா இந்த ஜாதகர் அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடிய பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்ததால் ஜன்ம நட்சத்திர அதிபதியான சுக்கிரன் இரண்டாம் பாவத்திலே ஆட்சி பெற்றாலும் கூட அவர் யாரோட இணைஞ்சிருக்காரு? ஏழாம் பாவ அதிபதியோட இணைஞ்சு ரெண்டுல இருக்காரு. அந்த ஏழாம் பாவ அதிபதி அவயோகியா இருக்காரு. அவருடன் தான் அவர் ஒன்றாக கூடி ராகு சாரத்தில் ஏறினார் அப்படின்னு பாக்குறோம். இப்ப ரெண்டு பேருமே சேர்ந்து ராகு சாரத்துல ஏறி நிக்கிறாங்களா? இந்த ராகு பாத்தீங்கன்னா நல்லா கவனிங்க, இந்த ராகு பாத்தீங்கன்னா பாருங்க, ராகு குருனுடைய நட்சத்திரத்துல இருக்கார். இந்த ராகுவும் குரு நட்சத்திரம், இதுவும் அவயோகி தான். இப்ப சுக்கிரன் அவயோகியுடன் கூடினார், ராகு அவயோக சாரத்தில் ஏறினார். இதோடு மட்டுமில்ல, இந்த விஷயம் இன்னும் கொஞ்சம் நீண்டு போகுது. இந்த ராகு பாத்தீங்கன்னா விசாகம் ரெண்டு. இப்ப விசாகம் ரெண்டுன்னா நவாம்சத்துல ராகு எங்க இருப்பாரு? ரிஷபத்துல இருப்பார். அப்ப நீச்சமா இருப்பார் இல்லையா? இங்க பாருங்க, குருனுடைய இரண்டாம் பாதம் விசாகம் ரெண்டு அப்படின்னா இங்க ராகு ரிஷபத்துல நீச்சமாக இருப்பார். அந்த ராகு சாரத்துலதான் இந்த குருவும் சுக்கிரனுமே ரெண்டு பேருமே பாருங்க, சுக்கிரனும் ராகு ரெண்டுல, குரு ராகு நாலுல இருக்கலாம், ரெண்டுல இருக்கலாம். ஆனா ராகு சாரத்துல தான் ரெண்டு பேருமே இருக்காங்க. யார் இருக்காங்க? இந்த சுக்கிரன் சொல்லக்கூடிய ஜென்ம நட்சத்திராதிபதியா இருக்கக்கூடிய ராகு இருக்காரு. இந்த ராகு யாருன்னாக்கா இந்த பொண்ணு தான். இந்த இவர் கல்யாணம் பண்ணிக்கிட்டார் இல்லையா ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு தான் சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர். சதயம் நட்சத்திரம்னா ராகு வர்றாருங்க. இந்த ராகு என்ன பலனை கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா பாருங்க, ராகு குருனுடைய நட்சத்திரம் இரண்டாம் பாதத்துல நவாம்சத்துல அவர் நீச்சமா இருப்பாரு. இந்த பொண்ணு, இந்த பையன் பாத்தீங்கன்னா புராட நட்சத்திரம். புராடம்னா சுக்கிரன். இந்த சுக்கிரன் ஏற்கனவே ஏழாம் பாவ அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவனோட அவயோகியுடன் கூடி நிற்கிறாரு. இந்த ரெண்டு பேருமே ராகு சாரத்துல தான் ஏறி நிக்கிறாங்க. இந்த ராகு நவாம்சத்துல நீச்ச பலனை கொடுக்கிறார். அப்போ பாருங்க, தசாநாதன் ஒரு பலனை கொடுக்கிறார். சந்திரன் என்று சொல்லக்கூடிய தசாநாதன் சுக்கிரனுடைய இரண்டாம் பாதத்திலிருந்து சந்திர தசையில் சுக்கிர புத்தியிலே ஒரு நீச்ச பலனை நடக்க போகுது. அந்த காலகட்டத்துல கல்யாணம் பண்ண அந்த கல்யாணம் நிக்காது அப்படிங்கிறத சந்திரனும் சுக்கிரனும் அறிவுறுத்துறாங்க.
அதுக்கும் மேல அந்த சுக்கிரன் ஏழாம் பாவ அதிபதியுடன் கூடி, ஏழாம் பாவத்துக்கு எட்டாம் பாவத்துல இருக்காரு இல்லையா அவரு, அவரு இந்த சுக்கிரன் சுக்கிரன்ங்கிறவர் யோகியா இருக்காரு. ஆனால் அவர் யாரோட கூட்டினாரு? ஏழாம் பாவ அதிபதியுடன் கூடினார். அந்த ஏழாம் பாவ அதிபதி அவயோகத்தை தான் இந்த சுக்கிரனுக்கு தர்றார். இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து ராகு சாரம் ஏறினாங்க. அந்த ராகு நவாம்சத்தில் நீச்ச பலனை தருகிறார். அப்போ இந்த ஜாதகத்துக்கு களத்திர தோஷம் இருக்குது. அந்த களத்திர தோஷம் யாரால நடக்கணும்னு இருக்குதுன்னா இந்த ராகுவால நடக்கணும்னு இருக்குது. இது தசாநாதனால நடக்கக்கூடிய பலன். ஆனால் தசாநாதனால் நடக்கக்கூடிய பலன்னா இப்ப சந்திரன் அப்படிக்கூடிய நட்சத்திரத்தில் பிறந்தவர் அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்ப திருவோணம் அப்படிக்கூடிய நட்சத்திரத்துல, ரோகிணி நட்சத்திரத்துல, அஸ்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க வந்தாலும் இந்த களத்திர தோஷம் அப்படிங்கிறது நடக்கும் அப்படின்னு இருக்குது. தசையும் அதை சொல்லுது. இவங்க இந்த ஜென்ம நட்சத்திராதிபதியாகிய சுக்கிரன் ஏறி நின்ற நட்சத்திராதிபதி அப்படிங்கிறவரு ராகுவா இருக்காரு. அந்த ராகுவும் கூட நவாம்சத்தில் நீச்ச பலனை தான் இவர் தரார். இது போல இந்த ஜாதகத்துல இந்த ராகு அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரனுக்கு என்ன பலனை தரார்? இந்த ஜாதகர் சுக்கிரன் தான். இந்த சுக்கிரனுக்கு இந்த ராகு என்ன பலனை கொடுக்கிறாரு அப்படின்னு பார்த்தோம்னா, சுக்கிரன் நிக்கிறது ராகுனுடைய நட்சத்திரத்துல நிக்கிறார், ரெண்டாம் பாதத்துல நிக்கிறார். அந்த ராகு நவாம்சத்துல இங்க நீச்சமா இருக்கு. அப்ப சுக்கிரனுக்கு ராகு நீச்ச பலன் தான் கொடுக்கிறாரு. அப்ப குடும்பம் நிலைக்காது. அப்ப ராகு நட்சத்திரத்தில் பிறந்தவர் மனைவியாக வந்தாலும் அந்த மனைவி நிலைக்க மாட்டார். ராகுவால தான் தோஷமே ஏற்படுது. அப்ப களத்திர தோஷம் இந்த ஜாதகத்துல இருக்குதா அப்படின்னு கேட்டா, ஆம், ஏழாம் பாவ அதிபதி அப்படிங்கிறவர் ஏழாம் பாவத்துக்கு எட்டாம் பாவத்தில் அமர்ந்தார். அமர்ந்ததோடு மட்டுமல்ல, அந்த சுக்கிரனோடு அவர் கூடினார். ஆனால் அந்த ஏழாம் பாவ அதிபதி அவயோகியாக இருக்கிறார். அப்ப அவயோகி எப்படி யோகத்தை தருவார்? நற்பலனை தரமாட்டார் இல்லையா? அதுதான் களத்திர தோஷமாக மாறினது. இது போல ஒவ்வொரு ஜாதகத்திலும் இது போல இருக்கக்கூடிய யோக அவயோகங்களை யார் கணவனாக அல்லது மனைவியாக வரலாம் என்பதை நல்ல கவனமா பார்த்து பொருத்தம் சேர்க்க வேண்டிய காலகட்டத்தில் இருக்கிறோம். இல்லைன்னா செலவு பண்ணக்கூடிய பல லட்சம் ரூபாய்கள் எல்லாமே போயும் நம்முடைய உழைப்பு போய் மான அவமானத்துக்கு ஆளாகி பெரிய கஷ்டத்துல போய் மாட்டக்கூடிய அந்த நிலை தான் இருக்கு. ஜோதிடம் நமக்கு ஒரு நல்ல வழிகாட்டியா இருக்கு. நல்ல ஒரு ஜோதிடரிடம், ஜோதிடம் தெரிந்த ஒரு ஜோதிடரிடம் நீங்கள் ஜோதிடம் தெரிந்து கொள்ள, திருமண பொருத்தம்னா ஜோதிடத்திலேயே மிகப்பெரிய டஃப்பானதுன்னு சொல்லுவாங்க. எல்லாமே முன்ன பின்ன சொல்லிடுவாங்க. ஆனா திருமண பொருத்தத்தை மட்டும் அவ்வளவு சீக்கிரம் யாரும் கரெக்டா சொல்ல முடியாது அப்படிங்கிறது இன்னைக்கு இருக்கக்கூடிய நிஜம். ஆனால் அப்பா ஜோதிட சூத்திரம் திருமண பொருத்த திறவுகோல் அப்படிங்கக்கூடிய நீண்ட நெடுங்காலம் அதிலே பயணித்து அதில் எத்தனை விதமான சூழ்ச்சிகள் இருக்கிறது, எத்தனை விதமான சூழ்ச்சிகளால் பாதிக்கப்படுகிறார்கள், என்னென்ன காரணங்களால் பாதிக்கப்படுகிறார்கள் என்பதை தெளிவாக மற்றவர்கள் சொன்னால் புரிந்து கொள்ளும்படி ஏற்றுக்கொள்ளும்படியான விதிகளை உடையதுதான் அப்பா ஜோதிட சூத்திரம் அறுபத்தி நான்கு விதிகள். தொடர்ந்து நீங்கள் என்னோடு பயணிங்கள், நானும் உங்களோடு தொடர்ந்து பயணிக்கிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.